Friends, நிறைய பேருக்கு தூக்கமின்மை ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஸோ அதோட டீட்டெயில் வீடியோ நான் போட்டிருக்கேன். இருந்தாலும் ஒரு அரோமா பிளெண்ட் ரெடி பண்ணிட்டு அதுலேருந்து ஒரு ரெண்டே ரெண்டு சொட்டு மட்டும் உங்களோட தலானியில் நீங்கள் போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் போய் படுத்து பாருங்கள். கண்டிப்பாக நல்லா உங்களுக்கு தூக்கம் வரும். அது ஒரு நிம்மதியான தூக்கமாகவும் இருக்கும். அதுக்கு ஒரு இருபது எம்எல் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதில் அஞ்சு சொட்டு லாவெண்டர் எசென்ஷியல் ஆயில், ரெண்டு சொட்டு கிளாரிசேஜ் எசென்ஷியல் ஆயில், மூணு சொட்டு மர்ஜோரம் அதாவது மறிக்கொழுந்து எசென்ஷியல் ஆயில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த மிக்ஸ் பண்ண பிளெண்ட்ல இருந்து ஒரு ரெண்டு டு மூணு சொட்டு உங்க தலானில உள் பக்கமா, மேலே தடவாதீங்க, உள் பக்கமா தட ஒரு ரெண்டே ரெண்டு சொட்டு போட்டு தடவிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு போய் படுக்கும்போது அதோட எசன்ஸ்னால உங்க உடம்புல நிறைய நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் வேலை பார்த்து உங்களோட தூக்கம் வந்து நல்லா வர்றதை நீங்க பார்க்கலாம். சப்போஸ் உங்களுக்கு இந்த பிளெண்ட் ரெடி பண்ண முடியலன்னா ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க, நாங்க உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். Thank you.